ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Naadodi Pasanga. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குமரி மாவட்ட விசைப்படகு மீன் பிடிப்பவர் நல சங்கம் சார்பாக நடைபெற்ற ஐம்பதாவது ஆண்டு விழா மற்றும் லூர்தம்மாள் சைமன் அவங்களுடைய சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னே நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி எங்க நடந்தது, யார் இந்த லூர்தம்மாள் சைமன், இந்த நிகழ்வுல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கிறத பார்க்கலாம். இந்த நிகழ்வு நடந்தது பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நிகழ்வு நடந்த இடம் குமரி மாவட்ட விசைப்படகு மீன்பிடிப்போர் நலச்சங்க கட்டிடத்திற்கு உள்ளாடி அவங்களோட ஆஃபீஸோட ஃப்ரண்ட்ல தான் இந்த சிலை திறப்பு விழா நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மீட்டிங்கும் நடந்துச்சு. இந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரின்ஸ், ராஜேஷ்குமார், கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் எம்பி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெலன் டேவிட்சன், colachel நகர்மன்ற தலைவர் ஆ நசீர், colachel நகர்மன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், லூர்தம்மாள் சைமன் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் கலந்து கொண்டாங்க. இப்போ சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்க. அவங்கள welcome பண்ணி வர்றதா நம்ம இப்போ பார்க்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லா பெரிய பயணங்களும் சிறிய அடியில் இருந்துதான் தொடங்குகின்றன. ஐம்பது ஆண்டு கால இந்த நெடும் பயணத்தை மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். குமரி மாவட்ட விசைப்படகு மீன்பிடிப்பவர் நலச்சங்கத்தினுடைய அரை நூற்றாண்டு கால வரலாற்று நிகழ்வை கொண்டாடுவதற்கான அழைப்பை தருகிறார்.
மீன்பிடிப்போர் நல சங்கம் உருவாகி ஐம்பது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் இந்நாளில் வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும்.
லூர்தம்மாள் சைமன் அவங்களோட சிலை ஓப்பனும் அங்கே கல்வெட்டு ஓப்பனையும் நம்ம இப்போ பார்த்துட்டோம். இப்போ யார் இந்த லூர்தம்மாள் சைமன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்ட மீனவ கிராமமான மணக்குடியில் பிறந்தவங்க தான் லூர்தம்மாள் சைமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் இவங்க பிறந்தாங்க.
வெல்ல வேண்டும் என்ற நினைப்பே பல நேரங்களில் வெற்றியை தந்துவிடுகிறது. இந்த வெல்ல வேண்டும் என்கிற நினைப்பை நம்முடைய இதயங்களில் சுமந்து இந்த பொதுக்கூட்ட நிகழ்விற்காக அனைவரும்
colachel-ஐ சார்ந்த அலெக்சாண்டர் மனுவேல் சைமன் அப்படிங்கிறவங்களை தான் திருமணம் பண்ணாங்க. colachel தொகுதியில் போட்டியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை உள்ளாட்சி மற்றும் மீன்வளத்துறை அமைச்சராக லூர்தம்மாள் சைமன் அவங்க பணியாற்றினாங்க. தமிழகத்தின் முதல் பெண் அமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் அமைச்சரவையில் இடம்பெற்றாங்க. ஒன்பது அமைச்சர்களில் இவங்களும் ஒருத்தங்க. மீனவ மக்களின் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்த விசைப்படகையும் நைலான் வலைகளையும் இவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்க. ஏழை எளிய மக்களின் நலன் காக்க கோட்டார் அரசு பொது மருத்துவமனையையும் இவங்க தான் கொண்டு வந்தாங்க. வெளிநாடுகளிலிருந்து சிலோப்பியா மீன் இனங்களை கொண்டு வந்து ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளில் விட்டு வளர்த்து உள்நாட்டு மீனவர்களின் பொருளாதார நிலையை முன்னேற்றம் செய்ய பாடுபட்டவர். மாண்புமிகு லூர்தம்மாள் சைமன் அவர்களால் தான் மணிமுத்தாறு அணைக்கட்டு துவங்கி வைக்கப்பட்டது. இப்படி பல வரலாற்றுக்கு சொந்தக்காரரான லூர்தம்மாள் சைமன் நம் மண்ணின் மைந்தர். ஓப்பன் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அங்கே ஒரு பொதுக்கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் இவங்களுடைய கன்னியாகுமரி, அதாவது குமரி மாவட்ட விசைப்படகு மீன்பிடிப்பவர் நலச்சங்கம் கடந்து வந்த பாதை அப்படிங்கிற ஐம்பதாவது பொன்விழா புத்தக வெளியீடு நடந்தது. அதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் தான் உங்க Naadodi Pasanga.